சிரபானந்த வாரியாகவர்கள் முருகனையும் சட்டாயுத பாண்டியும் நம்முடைய வாரியாக சொல்லவில் அவரது அவதாரமாக கூட என்று சொல்லலாம் முருகனுடைய அவதாரமாக அல்லது முருகனுடைய துணையாக நம்முடைய சுவாமிகள் இந்தியா முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் ஒரு முருகன் குடும்பத்து அவர் இறைவனாக மாறியிருக்கிறார்கள் இறைவனும் போல வைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி நன்மை கலந்து கொண்டிருக்கே ஒரு மகிழ்ச்சியாக அரசியல் கூட அரசியல் பயணம் புதிய கட்சி பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியே பாரதிய ஜனதா தலைமையிலே பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சியிலே அரசியல் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கிறோம் எத்தனை முறை போட்டி வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் ஏழாவது முறையாக திமுக நிச்சயம் ஆட்சி அமைக்கனு ஸ்டாலின் பேட்டி கொடுத்திருக்காரு எல்லா அரசியல் கட்சியும் நான் வெற்றி பெற வேண்டும் என்றும் அவர்கள் கூட பேசுவாங்க அவர்களுடைய கருத்து கருத்து திராவிட முன்னேற்ற தேசிய ஜனநாயக போட்டி எப்படி கருத்து ஒரு சட்டமன்ற தேர்தலில் வேலூர்லயே புதிய நீதி கட்சி போட்டிய வாய்ப்புகள் இருக்கா அதிக வாய்ப்பு வேலூரில் புதிய ஆனால் இந்த தேர்தலில் ஏசி சமூகம் போட்டியிட மாட்டால் தமிழ்நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வென்று தொடர்வதற்கு தமிழக சுற்றுப்பயணத்தை நிச்சயமாக நாளைய மறுதினம் நம்ம வருகின்ற பதினெட்டாம் தேதி வாவுசி அவர்கள் செக்கேட்டு செம்பலுக்கு மாபெரும் தியாகி அவரது குரு பூஜையை அவர் பிறந்த மண்ணான ஒட்டப்பிடாரத்திலே குரு பூஜையை செய்ய இருக்கின்றோம் போல் அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து என்னுடைய சார்பிலே பவுசி அவர்களுக்கு ஒட்டப்பிடாரத்திலே மணிமண்டபம் கட்ட இருக்கின்றோம் அனைத்துலக முதலியாளர்கள் அனைத்து வேளாளர்கள் முதலியார்கள் சார்பில் மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டப்படும் அதற்கான பணிகளை துவக்குவதற்கு அடிக்கல் நாட்டுவதற்கு பதினெட்டாம் தேர்வு ஆணை வந்த கூட கூறுகிறோம் மாலை நெல்லையிலே அவரது மணிமண்டலம் தமிழ்நாடு அரசு சார்பில் அங்கு ஒரு சிறப்பு மொழியும் நடத்தி ஜனநாயக கூட்டணியை நம்பி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் வரல ஒரு ரெண்டே கட்சி தான் பிஜேபியும் அதிமுக மட்டும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் வந்து புரட்சி மதிப்பு இந்த தலைவர் எம்ஜிஆர் ஒரு முறை அதிமுக ஆட்சி ஒரு முறை திமுக ஆட்சி மீண்டும் அதிமுக ஆட்சி மீண்டும் திமுக ஆட்சி அண்ணன் உணர்ந்து ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்றக்காக ஒரு சிறிய இயக்கம் என்று யாரும் கருத முடியாது ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் ஆகவே அந்த இயக்கமும் குறிப்பாக அரசின் பலவீனங்கள் என்று இருக்கிறது அந்த அரசின் பலவீனத்தை பார்த்து விலைவாசி உயர்வு வீட்டு வசதி கட்டண உயர்வு குடிநீர் கட்டண உயர்வு பத்திரப்பதிவு கட்டண உயர்வு இது போன்ற பல கட்டண உயர்வுகள் தமிழ்நாடு அரசால் கொண்டிருக்கிறது இருந்து கொண்டிருக்கிறது அதைவிட அன்றாடம் உங்களுடைய தொலைக்காட்சியிலே அன்றாடம் நேற்றினும் நான் ஒரு செய்தி கொண்டிருந்தேன் தொலைக்காட்சியிலே ஒரு செய்தி தொடர்பு பதிமூன்று கொலைகள் ஒரு ஒரு நாள் நிகழ்ச்சியிலே அவ்வளவு செய்திகள் வருகிறது இதற்கு அடிப்படை காரணம் மதுவும் பொருள் இந்த போதைப்பொருள் மதுவும் பள்ளி வரை வந்திருக்கிறது கிராமம் வரை வந்திருக்கிறது இதுவரை போதைப்பொருள் என்பது எதோ ஒரு ஏதோ ஒரு இடத்திலே ஏதோ ஒரு பணக்காரர்கள் மத்தியிலே உ உழவுகின்ற ஒரு செய்தியாக இருந்தது இப்போது அதிகமாக தமிழகத்திலே புழக்கத்தில் இருக்கிறது எல்லா குழந்தைகளும் எல்லா பெற்றோர்களும் மகன் திரும்பி நல்லபடியாக வருவான் என்று பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி அப்படிப்பட்ட போதை பழக்கத்தால் புலி தான் இவ்வளவு கொலைகள் இவ்வளவு கற்பழிப்புகள் இவ்வளவு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது அதை தமிழ்நாடு அரசு நிச்சயமாக அதை தடுக்க வேண்டும் கடுமையான உத்தரவுகளை கடுமையான தண்டனையால் அதை நிறைவேற்ற வேண்டும் ஒரு சிலர் சுட்டு பிடிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் அப்படியெல்லாம் சவுதி அரேபியாவிலே ஒரு தகவலை சொல்கிறது சவுதி அரேபியாவிலே சட்டம் இருக்கிறது அங்கு ஏன் துபாயிலே கூட துபாய் சவுதியிலே பன்னிரெண்டு மணிக்கு ஓதும்போது சாதாரணமாக ஒரு கண்ணாடி கதவை மாட்டி விட்டு போவார்கள் ஒரு திருடு கிடையாது ஒரு பயம் கிடையாது எங்கேயாவது வருடத்திற்கு ஒரு முறை நடந்தால் நல்ல நாலு மூளை சர்க்கிளில் அவனுடைய உடம்பை தொங்க விட்டுருவாங்க அதனால் கடுமையான சட்டம் இருப்பதனால் மக்கள் பயப்படுத தீவிரவாதிகள் அல்லது தவறு செய்யக்கூடியவர்கள் பயப்படுகிறார்கள் இங்கு எந்த கொலையும் செய்துவிட்டு பதினைஞ்சாவது நாள் வெயிலில் இருந்துட்டு டிமாண்டிலே வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அது போன்ற போதைப் பொருளால் மதுப்பொருள் மது பழக்கத்தால் தான் இவ்வளவு படைகள் இவ்வளவு குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அதை தமிழ்நாடு அரசு தடுக்க வேண்டும் சார் எஸ்ஐஆர் விவகாரத்தில் வந்து குறிப்பாக இந்தியா கூட்டணி இப்போ எதிர்ப்பு தெரிவிக்குது பர்டிகுலராக திமுக வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் அறிவிச்சிருக்காங்க எஸ்ஐஆரில் எல்லாமே எல்லா கட்சியும் குறை சொல்லுது

நடவடிக்கையால் பல்வேறு பிரச்சனை வந்திருந்தது நாற்பத்தி ஒரு கரூர் சம்பவம் கூட கொஞ்சம் காலதாமதமாகவும் ஒரு காரணம் அதற்கடுத்து பத்தாயிரம் பேர் இருக்கின்ற இடத்துல பதினைந்தாயிரம் பேர் உள்ளே உடையும் போது அதற்கடுத்து வாகனம் உள்ளே வரும்போது இரண்டு பக்கமும் மக்கள் தள்ளப்படுகிறார்கள் அதிலே நெரிசலிலே தான் மாற்றப்பட்டது ஆகவே பொதுக்கூட்டத்திற்குன்று ஒரு இடம் நிகழ்ச்சிக்கின்ற ஒரு இடம் நிச்சயமாக ஒரு பொது வெளியாக இருந்தால் இந்த நெரிசல் இருக்கின்ற வாய்ப்பில்லை ஆகவே இது முறைப்படுத்துவது தவறு இல்லை இல்லை இருபது லட்ச ரூபாய் டெபாசிட் கேட்டால் தான் பொதுக்கூட்டம் நடத்த முடியும்னு கொண்டாடுறாங்களே அது சாத்தியப்படுமா அதுலாம் இப்போ வந்து ஆரம்பத்தில் அப்படி சொல்லுவாங்க அப்போ அவங்க நடத்தும் போது அது கூட அதெல்லாம் குறைய குறைஞ்சிருக்கும் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருக்கும் சார் ஏடிஎம்கே கட்சியிலேருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து நீக்கப்பட்டிருக்காரு இது எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய நண்பர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னுடைய நண்பர்கள் தான் எழுவத்தி ரெண்டுருந்து இயக்கத்தில் நான் இருந்தவனால் எண்பதில் எம்எல்ஏ ஆனவன் எண்பத்தி நாலு பேர் ஒரு எம்பி ஆனவன் அதான் எல்லோரும் எனக்கு நண்பர்கள் தான் அதனால் அவர் போனது துரதஸ்தமோன்னு தான் நான் ஓகே